அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதல் பிறையில் நாம் இருக்கிறோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்திலே நாம் இருக்கிறோம். அவர்கள் பிறந்து இன்றோடு 1500 ஆண்டுகள் நிறைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் கபூல் செய்வானாக. முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹப்பத் வைக்க வேண்டும், அவர்களை முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கண்ணியம் செய்ய வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும், அவருடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் ஓத வேண்டும். ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் அற்புதமாய் பெரும் கிருபையால் அகிலத்தாறு எல்லோருக்கும் ரஹ்மத்தல்லில் ஆலமீனாய் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்திருக்கிறார். அதிலும் மிக குறிப்பாக அவருடைய உம்மத்திலே நாம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருள் அது. எனவே அப்பேற்பட்ட உத்தம நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றவும் புகழ் பாடவும் கண்ணியம் செய்யும் மரியாதை செய்யவும் அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக பின்பற்றி வாழவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாக்கியத்தினை தந்திருக்கிறார். சிறு வயதிலிருந்தே நம்முடைய பிள்ளைகளுக்கு நேரான வழியை நாம் காட்ட வேண்டும். அலியின் கர்ரமல்லா வஜ்ஹா ரதியல்லாஹு அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஜாமியு சஹீர் என்கிற கிதாபில் இந்த பதிவை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 விதையை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிற்காலத்தில் அவர்கள் சிறந்தவர்களாய் உத்தமர்களாய் இதே மௌலூது ஷரீஃபை தொன்று தொட்டு கியாமத் நாள் வரைக்கும் ஓதுபவர்களாய் அவர்கள் ஆகுவதற்கு இது தோதுவாக இருக்கும். சிறு வயதிலிருந்தே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வாழ்க்கை வரலாறுகள் அவர்களுக்கு தெரிய வேண்டும். நபியின் மீது எப்படி பிரியம் வைக்க வேண்டும் தெரிய வேண்டும். எல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை தான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தராங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு மூன்று குணங்களை நீங்கள் விதைத்து விடுங்கள். எப்படி ஹதீஸ் வருது என்று சொன்னால், அத்திபு அவுலாதக்கும் அலா சலாச ஹிசாலின். ஹதீஸ்ல வரக்கூடிய ரிவாயத் இது. முதல் செய்தி ஹுப்பி நபியுக்கும், ரெண்டாவது செய்தி வ ஹுப்பி அஹ்லி பைத்திஹி வ கிராஅத்தில் குர்ஆன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு மூன்று விதைகளை நீங்கள் விதைத்து விடுங்கள் சிறிய வயதிலேயே. முதல் விஷயம், உங்கள் நபியின் நேசத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. எப்படி இந்த ஈர் உலகத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அனைத்து விஷயங்களையும் கற்று நற்போதனைகள், நற்குணங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், தியாகங்கள், அர்ப்பணிப்புகள், சிறு வயதிலிருந்து அவர்கள் 63 ஆண்டு கால வஃபாத்து வரைக்கும் என்னென்ன சாதனைகள். எனவே அப்பேற்பட்ட உத்தம நபிகள் மீது நேசத்தை நாம் வைப்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது செய்தி, அவருடைய அகலே பைத் என்று சொல்லப்படக்கூடிய பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை நேசிக்க வேண்டும். சையீத அஷ்பாபி அஹ்லில் ஜன்னா ஹசன் ஹுசைன் ரதியல்லான் அவர்களை பிரியப்பட வேண்டும். ஃபாத்திமா ரதியல்லான் அவர்களை பிரியப்பட வேண்டும். அலியின் கர்ரமல்லா வஜ்ஹா அவர்களை பிரியப்பட வேண்டும் என்பதை முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நம்ம கற்றுத்தராங்க. மூணாவது செய்தி, வ கிராஅத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓத கற்றுக் கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை ஓத கற்றுக் கொடுங்க, மனனம் செய்ய வைங்க, மனப்பாடம் செய்ய வைங்க என்பது குறித்தெல்லாம் இந்த சிறு வயதிலேயே இந்த மூன்று விதைகளை நாம் விதைத்து விட்டால், அவர்களுக்கு கற்றுத் தந்து விட்டால், நற்குணங்களை போதித்து விட்டால் பிற்காலத்தில் சிறந்த நல்லோர்களாய், சிறந்த தீனுக்காக உழைக்கக்கூடியவர்களாய், மார்க்கத்தை புரிந்தவர்களாய் அவர்கள் வெளி வருவார்கள் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுவது, அவருடைய அஹ்லே பைத் என்று சொல்லப்படுகிற குடும்பத்தார்கள் மீது நேசம் வைப்பது, மூன்றாவது குர்ஆனை ஓத கற்றுக் கொடுப்பது. இந்த மூன்று விஷயம் நம்முடைய ஆண் பெண் அத்துணை பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இங்கே மௌலூது ஷரீஃப் எல்லாம் ஓதப்படுகிறது, அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் நினைவு கூறப்படுகிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை தெளிவாக விளக்கமாக போதித்து நல்வழிப்படுத்தக்கூடிய நல்ல பாக்கியத்தினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. பிற்காலத்தில் அவர்கள் சிறந்தவர்களாய் விளங்குவதற்கும் அல்லாஹ் உதவி செய்வானாக. அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மஹப்பத் வைத்து அத்துணை கடமைகளையும் சரியாக கடைபிடித்து அவருடைய ஷஃபாஅத்தை பெற்று சொர்க்கம் புகக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.